அனைவருக்கும் ரேணுகாவின் அன்பு வணக்கங்கள். SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் ஒரு திருக்குறள், அதிகாரம்13 அடக்கமுடைமை, குறள் எண் 129. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், அதிகாரம்13 அடக்கமுடைமை. குறள் எண் 129. தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. தெளிவுரை: தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறி சுடும் வடு என்றும் ஆறாது. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறி சுடும் வடு என்றும் ஆறாது. மீண்டும் சந்திப்போம் நாளை 130வது திருக்குறளில். SRLM star சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களை தினம் ஒரு திருக்குறள் படிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.